நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. நிலக்கோட்டை அருகே குப்பை கொட்டும் இடம் தேர்வுக்கு விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் எதிர்ப்பு. நிலக்கோட்டை அருகே கோட்டூர் கிராமத்தில் குப்பை கொட்டும் இடம் தேர்வு செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் வட்டாட்சியரிடம் செவ்வாய்க்கிழமை மனு கொடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே கோட்டூர் ஊராட்சிக்கு உட்பட்ட செல்வநகர், சந்தனமாதபுரம், இன்னாசி நகர், தாதகாப்பட்டி, கோட்டூர், நொட்டக்காரன்பட்டி, அப்பிநாயக்கன்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். மேலும் அதிக அளவு தோட்டங்களில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இக்கிராமங்களுக்கு கோடங்கி நாயக்கன்பட்டி அருகே உள்ள மூன்று கம்மாய் பகுதிகளில் கிணறுகள் அமைத்து குடிதண்ணீர் கொண்டு வரப்படுகிறது. வனப்பகுதி மற்றும் காடுகள் சூழ்ந்து வசித்து வரும் இக்கிராம மக்கள் விவசாய கூலி தொழிலாளர்களாக உள்ளனர். இந்த பகுதிகளில் நிலக்கோட்டை பேரூராட்சி பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகளை சேகரித்து செல்வநகர் அருகே அமைய உள்ள குப்பை கொட்டும் கிடங்கில் சேமிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. காடுகள், மலைகள், விவசாய நிலங்கள் சார்ந்த இந்த பகுதிகளில் நிலக்கோட்டை பேரூராட்சியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த பகுதியில் குப்பை கிடங்கு அமைப்பதால் விவசாய விளைநிலங்கள் குடித்தண்ணீர் பாதிப்பதோடு காடுகள், மலைகளில் வாழும் வனவிலங்குகள் பாதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. மேலும் நிலத்தடி நீர்மட்டம் பாதித்து சுற்றுச்சூழல் காற்று மாசுபடலாம் எனவும், இதனால் இந்த பகுதிகளில் வாழும் விவசாய பொதுமக்களுக்கு பல்வேறு நோய்கள் ஏற்படலாம் என கூறி இந்த பகுதிகளில் குப்பை கொட்டும் கிடங்கு அமைய உள்ள இடம் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம விவசாய பொதுமக்கள் நிலக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் விஜயலட்சுமியிடம் கோரிக்கை மனு கொடுத்தனர். இதில் நிலக்கோட்டை பேரூராட்சி குப்பை கழிவுகளை கோட்டூர் ஊராட்சி செல்வநகர் பகுதிகளில் சேமிக்க குப்பை கிடங்கு அமைக்கக்கூடாது என தெரிவித்திருந்தனர். இந்த சம்பவம் இப்பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.